அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்தி அப்படின்னா, இப்போ நம்முடைய பகுதிகளில் இந்த டிட்வா புயலின் காரணமாக நல்லா மழை பெஞ்சிச்சு. ஆனால் ஸ்ரீலங்காவில் வந்து கடுமையான பாதிப்புகள் அதிகமாக இருக்குதாங்க. இப்போ அந்த மக்களுக்காக வேண்டி நம்மளால் உதவி செய்ய முடியாமல் இருந்தாலும் கூட, காசால் ஏழு பொருளாக கொடுத்தோ உதவி செய்ய முடியாமல் இருந்தாலும் கூட, நிறைய மக்கள் வந்து கவலைப்படுவீங்க, நம்மளால் உதவி செய்ய முடியலையே, போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்ம போயிட்டு வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கலாமே, அவங்களோட துன்பங்களை வந்து தொடச்சிருக்கலாமே, மன கஷ்டங்களை போக்கியிருக்கலாமேன்னு ரொம்ப மனக்குமுறல்களில் மன ஆதங்கத்தோடு ரொம்ப கவலைப்படுவீங்க. இப்போ அவங்களுக்கான துவா செய்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. கடுமையான பாதிப்புகள் அங்கே இருக்குது, ஏற்பட்டிருக்குதுன்னு நம்ம செய்தியுடைய வாயிலாக வீடியோக்களில், முகநூல்களில், யூடியூப்புகளில் நம்ம செய்திகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ அந்த மக்களுக்காக என்ன செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க.